இன்னும் நீங்க எத்தனை வருடங்கள் இருப்பீங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
200 வயசும் தாராளமாக இருப்பேன். ஏன்னா அந்த எதுலையுமே மாற்று கருத்தே கிடையாது. 200 வயசு நான் அப்போ சொன்னதான் இப்போ சொல்கிறேன். 200 வயசு இருப்பேன். அதுக்கு மேலே இருக்கிறது இன்னும் நம்மளோட ஒழுக்கம். பிரபஞ்சத்தை பார்க்கணும், பேசணும், பிரபஞ்சத்திட்ட பேசணும்.
ம்.
3 மணிக்கு எத்தனை பேர் எந்திரிப்பாங்க? நான் எந்திரிப்பேன். என்னை எழுப்பி விட்டுரும். நான் எந்திரிச்சோடனே நான் கண்ணை மூடி எங்கள் அம்மா வந்து பார்ப்பேன்.
ம்.
அங்கேருந்து கண்ணை மூடிட்டு கதவை திறந்துருவேன். நான் வந்து நைட்டு படுக்கும்போது என்னை சுற்றி அப்படியே சலங்கை ஒலி, குழந்தைங்க சலங்கை ஒலிலாம் கேட்கும். யாரோ இருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இந்த வீடை கோயில் மாதிரி நான் நினச்சி வச்சுருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேர் செல்ஃபி எடுத்துருப்பாங்க என் வீட்டை.
ம்.
நிறைய பேர் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. ஏன்னு எனக்கும் தெரியாது. நான் 300 வருஷம் தாண்டின சித்தர்கள்லாம் நான் பார்த்து பேசுகிறேன். இது மாதிரி நிறைய பேர் சித்தர்கள் நான் பார்க்குறோம். அகோரிகள் இருக்காங்களே, அவங்க நிறைய பேர் என்ன வந்து பெண் அகோரியை நான் வந்து பார்த்துருக்கேன்.
ம்.
காலைல இட்லி வாங்கி கொடுத்துருக்கேன், பால் வாங்கி கொடுத்துருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், எல்லாம் சாப்பிட. எங்கள் கடை ஏத்தாப்புல தான், வேப்ப மரத்து கடைன்னு சொல்லுவாங்க, குன்றத்தூர்ல எங்கள் அண்ணன் கடை. இங்கேருந்து பார்த்தா அவர் தெரியும். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். திடீர்னு ஆளே காணோம். என் கூட சித்தர்கள் படுப்பாங்க. நான் இதை நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன்.
ம்.
நேற்று கூட படுத்தாங்க.
ம். ம்.
நான் படுக்கும்போது ஒரு பயமாக இருக்கும். ஆனால் படுக்கலன்னா தேடுவேன், எங்கே படுக்கலைன்னு தேடுவேன். சில நேரம் ஷூட்டிங் போயிடுவேன்ல, 12 மணிக்கு 1 மணிக்கு வருவேன்.
ம். ம்.
நான் குளிச்சுட்டு போய் சாப்பிட்டு படுக்கும்போது அப்படியே தேடுவேன், எங்கே படுக்கலையேன்னு படுப்பேன், பார்ப்பேன்.
சினிமா டு ஆன்மீகம், இந்த டிராவல் பத்தி எங்களுக்கு கண்டிப்பா நீங்க சொல்லியே ஆகணும் சார்.
ம்
சினிமால நீங்க வந்து ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்தீங்க, ஓகே.
ம்
இப்போ வந்து நீங்க ஆன்மீகத்துல அதிகமா கவனம் செலுத்துறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நாங்க கேள்விப்பட்டோம்.
ம்
சோ இந்த டிராவல் எங்க நடந்தது, எப்படி நடந்தது?
நீங்கள் ஆன்மீகம்னா நான் இன்னைக்கு நேரத்துலாம் வரல, 6 வயசுலேருந்து ஆன்மீகத்தில் இருக்கேன்.
ம்.
நான் சொன்னல, எங்கள் அம்மா அப்பா மகாபாரதம் கதையெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க, பீமனை சொல்லுவாங்க, அர்ஜுனனை சொல்லுவாங்க, தர்மரை சொல்லுவாங்க, சகாதேவனை சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லாரையும் போய் சொல்லுவாங்க. சொல்லும்போது எனக்கு வந்து அப்போ ஆன்மீகத்தில் இருக்கணும், நம்ம தர்மமாக இருக்கணும், நம்ம கெட்டு போகக்கூடாது அப்படின்னு அப்பவுமே நினைக்க ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அப்படியே நினச்சி அதே மாதிரி எங்கள் வாத்தியாரும் ஒரு நல்ல சித்தர், அவரும் அதே மாதிரி போதனை பண்ணார். அப்போ அதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ட்ட கேட்கும்போது எம்ஜிஆர் அவர்களும் வந்து அவரும் ஒரு தியானத்தில் பெரிய ஆள், அவரும் சில டெக்னிக்கை சொல்லி கொடுத்தாரு.
ம்.
இது எல்லாமே நம்ம இருக்கும்போது அப்போ வந்து ஆன்மீகத்தில் இருந்தேன். சித்தாவில் எப்படி வந்தேன்னா, எனக்கு ஒரு வாட்டி வந்து பூச்சி கடிச்சிருச்சு, ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு.
ம்.
இப்படி தேய்ச்சிட்டேன்னா மூஞ்சிலாம் ரெட் ஆகிடும், உடம்புலாம் ரெட் ஆகிடும் எல்லா இடத்துலையும்.
ஓ.
இப்போ வெளியே போகிறதுக்கு பயந்து வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு இருந்தேன். எங்கள் வாத்தியார் ஒரு நாள் வந்தார்.
ம். ம்.
ஏன்னா நான் கூட்டி பெருக்கி தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு நீட்டாக வச்சுருப்பேன்ல.
ம்.
இல்லை நான் ஒரு வாரம் போகலன்னே வந்து என்னடா ஆளை காணோம் வந்து அண்ணன் சொன்னேன் இது மாதிரி. என்ன அட போடா கீரை முண்டை, இதுக்காடா வாடா அப்படின்னாரு. என்ன இவ்வளோ ஈஸியாக சொல்கிறாரு அப்படின்னு போனேன் அவர் கூட.
போனால் அவர் வந்து ஒரு செம்புல ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து கையில் எழுதிட்டு அப்படியே தூக்கி கொடுத்தாரு. தூக்கி கொடுத்துட்டு தரையில் வைக்கக்கூடாது, போய் நேராக ஒரு அண்டாவும் தரையில் இருக்கக்கூடாது, ஒரு பல்லக்கட்டை வச்சுட்டு அது மேலே அண்டா வச்சுட்டு தண்ணி ஊற்றி இதில் பாதி தண்ணி அதில் கலந்துரு, பாதி தண்ணி குடிச்சிடறா போடான்ட்டார்.
ம்.
நம்புற மாதிரி இருக்கா உங்களுக்கு?
<laughs> இல்ல சார்.
இருக்கா? எனக்கும் வந்து நம்பலை. ஆனால் எங்கள் வாத்தியாரை நான் ரொம்ப மதிப்பேன். அதனால் சரி வாத்தியார் சொல்லியிருக்காரு கேட்கலான்ட்டு சொல்லி அப்படியே பத்திரமா எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டில், அங்கே வாத்தியார் வீட்டிலேருந்து எனக்கு 1.5 கிலோமீட்டர் நடந்து போகணும். தண்ணி அப்படியே பிடிச்சிட்டு போகிறேன், கீழே வச்சு வைக்கக்கூடாதுன்னாரு வேறு.
ம்.
போயிட்டு அண்டாவில் பலகட்டை போட்டு அண்டாவில் தண்ணி ஊற்றி அதில் பாதி தண்ணி ஊற்றிட்டு பாதியை குடிச்சு குளிச்சிட்டேன் அவர் சொன்னதுக்காக. அந்த நிமிஷம் போனது, அதுக்கப்புறம் அடிப்பு வரல அந்த நிமிஷம். அப்போ எங்கள் வாத்தியார்ட்ட என்னமோ சக்தி இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டேன்.
ம்.
நிறைய மருத்துவங்களாம் சொன்னல, அப்போ எனக்கு முட்டி அடிபட்டது எல்லாம் அவர் தான் சொன்னார். அவர் தான் சரி பண்ண முடியும், இந்த கைக்கு எல்லாம் அவர் தான் சரி பண்ணார். அப்போ அது வந்து மருத்துவம், அதை அவர்கிட்ட கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அப்போவுமே அந்த காலத்தில் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அப்புறம் நான் பிஸியாக இருந்ததுனால அதை வந்து நான் வெளியில் சொல்லலை.
ம்.
என்னோட பக்கத்தில் இருப்பாங்களா அவங்களுக்கு சொல்லுவேன். இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு நான் ஒரு மருந்து கொடுப்பேன், அவங்க சரியாயிருக்கும். அது என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
வீட்டில் இருக்க பொருள் தான் எடுத்து கொடுத்துருவேன், சரியாயிடும்.
ம். ம்.
இது மாதிரி நிறையா பேர் கொடுப்பேன். ஒரு கூட ஒரு பாய், அவர் திருவல்லிக்கேணியில் இருக்கார். அவங்க அண்ணன்லாம் மருத்துவ நாட்டு மருந்து கடை வச்சுருக்காங்க. இவருக்கு வந்து தலைவலி 6 வருஷமாக இருக்கான், மாத்திரை போடுவான், அப்படியே போவான். ஒரு நாள் வந்தார் தலைவலிக்குன்னு.
ம். ம்.
நான் ஒரு பொடியை எடுத்து அவர் கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் தலைவலியில் கிட்டத்தட்ட 2-3 வருஷம் 4 வருஷம் இருக்கும். அப்போ தான் சொன்னேன், எங்கள் அண்ணன் தான் கடை வச்சிருக்காரு, என்ன கொடுத்தீங்க அது சொல்லுங்க. நான் சொல்ல மாட்டேன், அது நான் கொடுக்குறது நீங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ வந்து எங்கள் வாத்தியார் கற்றுக் கொடுத்தது அப்படியே கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அப்படியே வந்தேன். அப்புறம் கொஞ்சம் சித்தர் வழிபாட்டில் இறங்கினேன். ஏன்னா எங்கள் ஊர்லேயே எங்கள் கோயில்கிட்ட ஒரு சித்தர் இருந்தார், அவரை பார்த்து பழக்கம்.
ம்.
அப்புறம் குன்றத்தூர்ல எங்கள் அண்ணன் கடைக்கு ஏற்றாப்புல ஒரு சித்தர் இருந்தார். அவர் வந்து வெளியே போய் அந்த ரூம் விட்டு வர மாட்டார். 5க்கு 5 ஒரு ரூமு, அதுக்குள்ளே உட்காந்துருப்பார். அவருக்கு அந்த வெள்ளை துண்டு மூடி இருப்பார்ல, அது வந்து காரில் நினச்சி எடுத்தா இருப்பாங்க, அவ்வளோ அழுக்கு இருக்கும்.
ஆ.
யூரின் பார்க்க வெளியே போக மாட்டார், டூ பாத்ரூம் போக வெளியே வர மாட்டார். ஆனால் அந்த ரூம் நாரவே நாராது, அவ்வளோ அப்படி இருக்கும். ஆனால் யாருக்கும் தெரியாது, பயந்து போக மாட்டாங்க.
ம்.
நான் மட்டும் ஒரு நாள் என்ன பண்ணேன், என்னடா இவ்வளோ இது பண்ணுறாங்கன்ட்டு ஒரு பால் ஒன்று வாங்கி கொடுத்தேன் அவருக்கு. இது குடிக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படி பார்த்தாரு, பார்த்து குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். பேசலாம் மாட்டார். அப்புறம் அடுத்து டெய்லி ரெகுலராக பால் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். காலைல ஒன்று, சாயங்காலம் ஒன்று. சரி இட்லி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு எங்கள் மாரி ஆயான்னு ஒரு ஆயா இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கெல்லாம் அவங்க தான் இட்லி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லவங்க.
ம்.
அவங்ககிட்ட ஆயா இட்லி கொடுங்க ஆயா, 4 இட்லின்னு. யாருக்கு அப்படின்னாங்க. அங்கெல்லாம் போகாத, என்ன பண்ணிட்டு வாங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் பால் கொடுக்குறேன், நீங்கள் இட்லி கொடுங்க. கொடுத்து போய் கொடுத்தேன். சாப்பிட்டாரு. தண்ணியை வச்சேன். இது ரெகுலராக ஒரு வருஷத்துக்கு மேலே பண்ணேன். நாங்கள் பேசினதில்லை, என்ன அப்படி பார்ப்பார் அவ்வளோதான், நான் அவரை பார்ப்பேன் அவ்வளோதான்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் மாயம் மறைஞ்சிட்டார். மறைஞ்சிட்டார், அந்த ரூம்லேயே இல்லை. அதாவது இப்போ வள்ளலார் மறைஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான்.
ம்.
காலைல இட்லி வாங்கி கொடுத்து, பால் வாங்கி கொடுத்துருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், எல்லாம் சாப்பிட. எங்கள் கடை ஏற்றாப்புல தான், வேப்ப மரத்து கடைன்னு சொல்லுவாங்க குன்றத்தூர்ல எங்கள் அண்ணன் கடை. இங்கேருந்து பார்த்தா அவர் தெரியும். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். திடீர்னு ஆளே காணோம்.
அது வரைக்கும் பார்க்கல. இதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் ஆனால் அவர் மூஞ்சி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம். ம். ம்.
அது மாதிரி கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு வாட்டி பழனிக்கு போகும்போது போகர் அங்கே போய் உட்காந்தேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 27 நாள் அங்கே கண்டினியூவாக ஷூட்டிங்.
ம்.
விடிய காலமாக போயிட்டு அவர்கிட்ட உட்காந்துருவேன். அது போகர் அப்படியே வந்து இது பண்ணார். அப்புறம் அப்படியே வந்தேன். வந்து இந்த கொரோனா டைம்லலாம் வந்து நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் 8 லட்ச ரூபா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் சேரணும் அப்படிங்கும்போது என்னோட மச்சான் வீட்டில் மச்சானோட பொண்ணு வந்து டாக்டர், அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்து இங்கே டாக்டராக இருக்குது.
Okay sir.
அதுக்கு கொரோனா, அவங்க அப்பா கொரோனா, அவங்க தங்கச்சி கொரோனா, இன்னொரு தங்கச்சி, எல்லாரும் கொரோனா. வீட்டில் இது சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த இது இல்லை, ஆணி அடிச்சுட்டு போயிட்டாங்க, கதவை வெளியே வரக்கூடாதுன்ட்டு.
ஆ. ஐசோலேட் ஆகி இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம், தனிமையில் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் 3 மணிக்கு கொண்டு கூப்பிட்டு போவோம்.
தனிமையா இருக்கணும். யாரும்.
அது வரைக்கும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, ஆணி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
நான் ஃபோன் பண்ணுறாங்க இது மாதிரின்ட்டோன்னே நான் சொன்னேன், ஒரு சின்ன பொருள் அவங்க வீட்டில் இருக்க பொருள் எடுத்து இது மாதிரி செய்யுங்கன்னு. அதில் ஒரு பொருள் மட்டும் இல்லை, நாங்கள் இருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். இங்கே கூட போலீஸ் நான் விட மாட்டாங்க, நான் என்ன விட்டாங்க. நான் போய் அவங்க ஜன்னலில் வச்சுட்டு வந்துட்டேன். ஃபோன் பண்ணேன், தைரியமாக இருங்க, ஒன்றாகாது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னேன். அதுக்கப்புறம் டாக்டர் அது வேறு.
ம்.
அப்போ வந்து நான் சொன்ன உடனே ஒரு வாட்டி பண்ணாங்க. ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு திருப்பி ஒரு வாட்டி பண்ணாங்க. 3 ஹவர்ஸ் கழிச்சு நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா சுத்தமாக இல்லை, ஜுரம் இல்லை, கொரோனா இல்லை, டேஸ்ட் வந்துருச்சு, வாசனை தெரியுது, எனக்கு ஒன்றுமே இல்லை, இப்போ செக் பண்ண நார்மல் அப்படின்ச்சு. எல்லாருக்கும் நார்மல். சரி நாளைக்கு ஒரு வேதுபுடி, நான் சொல்கிறது காலையில் எந்திரிச்சோடனே ஒரு வேதுபுடி அப்படின்னு சொல்லி வேதுக்கு ஒரு மூலிகை நானே சொன்னேன். எல்லாம் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்குதான், அதையும் வேது பிடிச்சாங்க. ஒரு 2 மணி 3 மணிக்கு அவங்க எல்லாம் போலீஸோடு வராங்க வண்டியில் ஏற்றுறதுக்கு. ஒன்றுமே இல்லை. இந்த பொண்ணு டாக்டர் தானே சார், எங்களுக்கு கொரோனாவில் செக் பண்ணுங்கன்னு செக் பண்ண ஒன்றும் இல்லை, விட்டு போயிட்டாங்க.
ம்.
அதான் ஃபஸ்ட் டைம் கொரோனாவுக்கு பண்ணது.
ம்.
அதுக்கப்புறம் 3000 பேர், கிட்டத்தட்ட 30,000 பேர்கிட்ட பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்படியே பரவி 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 என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் வீட்டில் நான் மருந்து கொடுக்குறதில்ல, நீங்கள் வீட்டில் இருக்கிறத பண்ணிக்க, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. அது எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சோன்னே அது அப்படியே பரவலை. JaguarThangam ஒரு டாக்டரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சேன். ஐயோ நான் டாக்டர்லாம் இல்லை, உங்கள் வீட்டில் எடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்க, நான் அங்கே டாக்டர் அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்தேன்.
ம்.
ஒரு மாதிரி இன்டர்வியூ இப்படி கேட்கும்போது தான் ஒருத்தர் வந்து பெரிய தலைவலியில் இருந்தார்.
ம்.
உங்கள் மாதிரி வரும்போது கேமராமேனுக்கு தலைவலி.
ம். ம்.
அந்த தலைவலிக்கு ஒரு சில முத்திரை சொல்லி கொடுத்தேன், ஸ்பாட்லேயே சரியாச்சு.
ஓ!
அப்புறம் முதுகு வலி வந்துச்சு நிறைய பேருக்கு. முதுகு வலி வந்து ஒரு துண்டை வச்சு பண்ணேன், அது எல்லாருக்கும் சரியாச்சு. அமெரிக்காவிலேருந்து கமலா ஹாரிஸ் வரைக்கும் பண்ணாங்க, அவங்க வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
ம்.
இது மாதிரி எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான பேர் அதை வச்சு துண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட யாரும் வந்து எனக்கு முதுகு வலிலாம் இருக்குனாரு, வாங்க சரி பண்ணி விடுறாங்க. அது மாதிரி எல்லாமே வந்து மருந்து இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சித்தர்கள் சொன்னதை வச்சு நான் சொல்லி எல்லாரும் சரியாயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால என்ன ஒரு சித்தர் வழிபாட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உண்மைதான், சித்தர் வழிபாட்டில் இருக்கேன். அதனால தான் நான் தைரியமாக சொன்னேன், 200 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பேன், 100 வயசுலாம் இறக்க மாட்டேன்.
ஆமா சார். இடையில சொல்லியிருந்தீங்க.
இடையில இல்லை, நான் 10 வருஷம் முன்னாடி சொல்லிட்டேன், 10-12 வருஷம் இருக்கும் அப்போ சொல்லிட்டேன்.
ம்.
அப்போ கேஸ் ரவிக்குமார் என்னை கிண்டல் பண்ணார். ஓ போயா, இப்போ நீ 50 வயசு 60 வயசுல பார்ப்போம்னாரு. இப்போ கமலாவில் ஒரு ஃபங்க்ஷனில் தூக்கி கிக் அடிச்சு காமிச்சேன். ஓ நீ இருப்பாயா, மேலையிலே பேசினார்.
இப்ப எங்களுக்கும் சொல்லுங்க சார். உங்களுடைய கெஸ் எப்படி சார்? இன்னும் நீங்க எத்தன வருடங்கள் இருப்பீங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
200 வயசும் தாராளமாக இருப்பேன். ஏன்னா அந்த எதுலேயுமே மாற்று கருத்தே கிடையாது. 200 வயசு நான் அப்போ சொன்னதான் இப்போ சொல்கிறேன், 200 வயசு இருப்பேன். அதுக்கு மேலே இருக்கிறது இன்னும் நம்மளோட ஒழுக்கம், என்னோட பக்தி, என்னோட கடவுள்கிட்ட அணுகுமுறை, இந்த அணுகுமுறை வச்சு இருப்பேன்.
ம். Okay sir. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, மூலிகைகள்லாம் ரெடி பண்ணி ஒரு மருந்தா நான் வந்து இது பண்ணி கொடுப்பேன் அப்படின்ட்டு. அந்த மூலிகைகள்லாம் எப்படி சார் உங்களுக்கு கிடைக்கும்? நீங்களே போய் தேடி எடுப்பீங்களா?
இல்லை, எனக்கு வந்து என் கூட சித்தர்கள் படுப்பாங்க. நான் இதை நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன்.
ம்.
நேற்று கூட படுத்தாங்க.
ம், ம்.
நான் படுக்கும்போது ஒரு பயமாக இருக்கும். ஆனால் படுக்கலன்னா தேடுவேன், எங்கே படுக்கலைன்னு தேடுவேன். சில நேரம் ஷூட்டிங் போயிடுவேன்ல, 12 மணிக்கு 1 மணிக்கு வருவேன்.
ம். ம்.
நான் குளிச்சுட்டு போய் சாப்பிட்டு படுக்கும்போது அப்படியே தேடுவேன், எங்கே படுக்கலையேன்னு படுப்பேன், பார்ப்பேன். அப்புறம் படுப்பாங்க, என் கூட படுப்பாங்க.
ம், ம்.
எனக்கு தெரியும். இப்போ நான் எந்திரிச்சிட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டீங்க வைங்களேன், நான் உட்காந்தா உங்களுக்கு தெரியும்.
ம்.
தெரியுமா? கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, இவ்வளோ பேர் கண்ணை மூடுங்க.
தெரியல சார். <laughs> ஓகே.
நான் உட்காந்து தெரியுதா?
தெரியுது சார். ஆமா சார்.
இது மாதிரி என் கட்டில் அவங்க வந்து உட்கார்றது எனக்கு நல்லா தெரியும். நான் படுத்திருப்பேன், எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நான் யாருக்கெல்லாம் கேட்டேன், யாருன்னு எனக்கு இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் யாரோ என் கூட படுப்பாங்க. நேற்று நைட்டு கூட படுத்தாங்க, இன்றைக்கி நைட்டும் படுப்பாங்க. அவங்க இருக்க எனக்கு சேஃப்டி தான். நீங்கள் வந்தோடனே கேட்டிங்களா, இவ்வளோ பேர் வீட்டு தனியாக இருக்கீங்களான்னு கேட்டீங்க.
ஆமா சார்.
எனக்கு அவங்க இருக்காங்க. நீங்கள் வந்து வரும்போது ஒரு வாசனை வந்திருக்குமா உங்களுக்கு?
ஆமா சார்.
நீங்கள் வந்தோடனே சொன்னீங்களே கோயிலுக்குள்ளே வர மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமா சார்.
அதுதான் அவங்க இருக்காங்க. இல்லைன்னா அந்த வாசனை வராது. ஏன்னா அவங்க இருக்கிறனால எனக்கு தைரியமாக இருக்குது.
ம், ம், ம்.
அவங்க சொன்ன மூலிகைகளை வச்சு நான் நோட் பண்ணி நோட் பண்ணி, இப்போ நோட் பண்ணிருக்கீங்களா, அது மாதிரி நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி அது என்னத்துக்கு சாப்பிட்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
10 வருஷம் சாப்பிட்றேன். அதனால தான் எனக்கு வந்து எனக்கு வேகமாக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. அதே மாதிரி
ஏன்னா முடியெல்லாம் முன்னாடி இப்போ வளர்ந்துருச்சு எனக்கு.
ம், ம்.
பழைய முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இப்போ வளர்ந்துருச்சு.
Okay sir. இப்போ அதே மாதிரி ஒரு பவுடர் சொன்னீங்க இல்லையா, அதுல அந்த செய்முறை இல்ல அதுல சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் சார்.
ம். ஓ, நல்லா இருக்கே.
நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம்ல சார்.
நீங்கள் யூஸ் பண்ணால் வாங்கிட்டு போங்க. அது நீங்கள் செய்யவே முடியாது. ஏன்னா ஒரு வேறு 50,000 ரூபா கொடுத்து வாங்குறேன், இங்கே கிடைக்காது கேரளா.
ம், ம்.
சில பேர்கள் 5,000 ரூபா, 5,000 ரூபாய்க்கு கம்மி எதுவுமே கிடைக்காது. ஏன்னா இங்கே கிடைச்சா நம்ம 100 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். அது வந்து நம்ம வெளியில் காசை கொடுத்து அவங்க அனுப்பி விடுறாங்க.
ம்.
அதை வச்சு நான் வந்து பாடம் பண்ணி அதை வந்து நான் பாடம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மாதம் ஆகும். சித்தர்கள் சொன்ன மாதிரி பாடம் பண்ணுறக்க பாடம் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சு ஒரு வருஷம் வரும். 1.5 லட்ச ரூபா வரும் மொத்த செலவு. அதாவது யாரும் வேலை செய்யாமல், வேலைக்காரங்களை செஞ்சால் இன்னும் ஜாஸ்தியாகும். நானே செய்வேன். நானே பாலில் ஊற போட்டு இங்கேயே காய வைக்கணும். மேலெலாம் வெயிலெலாம் வைக்கக்கூடாது.
ம்.
அது மாதிரி சில புடம் போட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போட்டு அது வந்து ஜுரம் கூட வராதுங்க.
ம்.
ஒன்றும் இல்லை. முடிஞ்சால் இப்போ நான் கூட இப்போ இதுலேயே பேசும்போது பேசுகிறேன். என் தெரிஞ்ச ஒரு அம்மா பத்திரிகையில் தான் இருக்காங்க. அவங்க கால்லாம் அங்கே உடைய ஆரம்பிச்சு, இந்த இடம்லாம் கால் அவங்களுக்கு உடைய ஆரம்பிச்சு நடக்கும்போது.
ம்.
அவ கட்டெல்லாம் போட்டு அப்படியே தான் இருந்தாங்க. என்கிட்ட வந்தாங்க, இது மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. நான் இந்த பொடி தான் கொடுத்தேன்.
அவங்க கூட வரும்போது அவங்க பாப்பா வந்தாங்க. அவங்க பாப்பா வந்து 21 வயசு இருக்கும். வெள்ளை வெள்ளையர்னு இருந்தாங்க. வெள்ளை வெள்ளை ரத்தம் இல்லாத வெள்ளை, அதில் பரு கருப்பாக கட்டை கருப்பாக பரு. என்னங்க என்ன இப்போ நீங்கள் எப்படி நம்புறீங்கன்னு தெரியல, 3 வருஷம் கண்டினியூவாக மாதவிடாயம் நிற்கவே இல்லை.
ம். ம்.
அந்த பொண்ணு 4-5 வாட்டி சூசைடுக்கே அட்டன் பண்ணிச்சான்.
ஓ!
தெரியும் உங்களுக்கு தெரியும் இல்லையா எப்படி இருக்குன்ட்டு.
ஆமா சார்.
இந்த பொடியை கொடுங்கன்னு சொன்னேன். எனக்கு அது சரியாகலாம் எனக்கு தெரியாது. இந்த பொடியை கொடுங்கன்னு தான் சொன்னேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து நரம்பு நல்லாயிருக்கும், அணுக்கள் சாகாமல் இருக்கும். நம்ம உடம்புல மொத்தம் 40 லட்சம் கோடி இருக்குது. அது வந்து டெய்லி செத்து செத்து பிழைக்கும். 40 வருஷம் மேலே செத்துக்கிட்டே இருக்கும், பிழைக்காது.
ம்.
அந்த உற்பத்தி பண்ணுறது தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பொண்ணுக்கு அதை கொடுத்து 5வது நாள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க அவங்க. சார் அதோட நன்றி சார், என் பொண்ணு சார் 3 நாள் ஆச்சு நின்று ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் அந்த பொண்ணு, உங்களை பார்க்கணும்னு சொல்லுது.
ம்.
அவங்க ரொம்ப தூரம், இங்கே இல்லை, நல்லா என்ன வரும்போது வாங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இப்போ 28 நாளைக்கு ஒரு நாள் ரெகுலராக நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த பொடினால.
ம்.
அந்த பொடி எதுக்கு பண்ணலாம் எனக்கு தெரியாது.
இந்த பொருள், இந்த பொருள்னு சொல்றீங்க. அது என்ன பொருள்னு சொல்ல மாட்டீங்களே சார்.
அது இதை நம்ம ஓப்பனாக நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அதை வியாபாரம் பண்ணிடுவாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு தேவைன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பண்ணிக்கங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ அவருக்கு தேவைன்னு சொல்லிட்டேன், பண்ணுவேன். ஓப்பனாக வெளியில் சொன்னால் அதை பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் காசு வாங்குறதில்ல யார்ட்டையும், ஃப்ரீயாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். Okay sir.
இந்த பொடி வாங்கி கொடுத்தா கேட்டால் காசு வாங்குவேன். ஏன்னா அது நான் காசு போட்டு பண்ணுறேன்.
ம்.
இதெல்லாம் நான் உங்கள் வீட்டில் இருக்கிறது தான்.
ம்.
நான் ஒன்றும் பொருள் கொடுக்க ஒன்றும் பொருள் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நான் காசு வாங்குறதில்ல. இது பிஸ்னஸ் ஆகிடக்கூடாதுங்கிறக்க நான் சொல்லலை. என்ன எனக்கு அனுமதி தரல.
ம்.
நீ சித்தர் பெருமான் எனக்கு வந்து அனுமதி தர, சரி நீ சொல்லு, பப்ளிக்கில் சொல்லு அப்படின்னு சொல்லலை. ஏன்னா புக்கெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் விட எழுதியிருக்கேன், பப்ளிசிட்டி பண்ண அனுமதி தரல.
ம்.
அது எவ்வளோ பேர் நம்ம நீங்களே நம்புறீங்களோ என்னமோ தெரியல. எனக்கு அவர் ஓகேன்னு சொன்னால் தான் நான் இப்போ கொடுப்பேன்.
சார், அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஆன்மீகமுக்கும் குடும்பத்துக்கும் அந்த எப்படி நீங்க வகைப்படுத்துவீங்க சார்?
அதாவது ஆன்மீகம், குடும்பம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்க மாட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் இருக்க மாட்டாங்க. அது வந்து ஃபுல்லாக ஆன்மீகத்தில் இறங்கிட்டா அது இருக்க முடியாது. இப்போ நானே இருக்க முடியல, ஃபுல்லாக ஆன்மீகத்தில் இறங்கினா நானே இருக்க முடியல, அந்த மாதிரி இருக்க முடியாது.
ம்.
ஆன்மீகம் அப்படின்னாலே வந்து நிறைய ஒழுக்க கட்டுப்பாடு இருக்குது. முதல்ல ஒழுக்க கட்டுப்பாடு இருக்குது, அதை முதல்ல கடைப்பிடிக்கணும்.
ம்.
கடைப்பிடிச்சி முடிச்சா தான், கடைப்பிடிக்க முடிஞ்சால் தான் அவர் ஆன்மீகத்துக்கு போக முடியலன்னா போக முடியாது. எப்படி டாக்டர் MBBS படித்தா மட்டும் போதாது, அந்த ட்ரெயின்லாம் பண்ணி பாஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து டாக்டரை வந்து அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம்.
எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோ ஓட்டுறவங்க இருந்தால் கூட போய் எட்டு போட்டு காமிக்கணும். ஏன்னா ஆட்டோ ஓட்ட ஒத்துற மாட்டாங்க. ஓட்டை கொடுப்பாங்க, ஆனால் போடணும். அது மாதிரி ஆன்மீகம் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரும் ஆன்மீகமாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த எப்படி ஆட்டோ ஓட்டினா எட்டு போடணுமோ, கார் ஓட்டினா எட்டு போடணுமோ, எந்த மாதிரி சிக்னலை மதிக்கணுமோ, அப்படி மதிச்சாதான் அது வந்து ஆன்மீகத்தில் கரெக்டாக வர முடியும். ஸோ அந்த இதை மதிக்கணும். ஸோ நான் அதெல்லாம் கரெக்டாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள், நான் 300 வருஷம் தாண்டின சித்தர்கள்லாம் நான் பார்த்து பேசுகிறேன். இது மாதிரி நிறைய பேர் சித்தர்கள் நான் பார்க்குறோம். அகோரிகள் இருக்காங்களே, அவங்க நிறைய பேர் என்ன வந்து பெண் அகோரியை என்னை வந்து பார்த்துருக்காங்க, ஆண் அகோரி ரெண்டு பேருமே என்னை வந்து நிறைய பேருங்க வந்து பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க.
ம். ம்.
நான் பேட்டியே கொடுத்துருக்கோம், ஒரு சேனலுக்கே பேட்டியே கொடுத்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். அப்போ அவர் என்னென்ன பண்ணுறாரு, என்னென்ன அவர் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லி அனுப்பிச்சேன். அவர் உண்மையிலே அவர் காலில் விழுந்தார். என்னென்னா எவ்வளோ விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தான் சொன்னார். நான் வந்து நிறையா அதை ஃபாலோ பண்ணுறேன். இப்போ அந்த எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தது, எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது, எம்ஜிஆர் அவர்கள் சொல்லி கொடுத்தது, நிறைய பழனியில் போய் சித்தர்களை பார்த்து உட்கார்ந்தது, நிறைய விஷயங்கள். பிரபஞ்சத்தை பார்க்கணும், பேசணும், பிரபஞ்சத்தை பேசணும்.
ம்.
3 மணிக்கு எத்தனை பேர் எந்திரிப்பாங்க? நான் எந்திரிப்பேன். என்னை எழுப்பி விட்டுரும். நான் எந்திரிச்சோடனே நான் கண்ணை மூடி எங்கள் அம்மா வந்து பார்ப்பேன்.
ம்.
அங்கேருந்து கண்ணை மூடிட்டு கதவை திறந்துருவேன். என் அம்மா தான் கண்ணை திறப்பேன். நான் எல்லாத்த விட எங்கள் அம்மா தான் எனக்கு உயிர். எங்கள் அம்மா அப்பா தான். நான் அவங்கள வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை பார்ப்பேன். ஸோ அப்புறம் தான் என் ரூமில் போய் லைட்டு போடுவேன். அது வரைக்கும் லைட்டு போட மாட்டேன். லைட் போட்டால் கண்டது தெரியும்ல, ஏதோ ஒரு பொருள் தெரியும்ல, ஆனால் தெரியக்கூடாதுன்னு வந்து எங்கள் அம்மா பார்ப்பேன்.
ம்.
அம்மா லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
இப்போ வந்து இந்த சித்தரை தான் நான் வந்து ஃபாலோ பண்றேன், இந்த சித்தர் வழிபாடு தான் என்னை வந்து இந்த அளவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னா எந்த சித்தரை ஃபாலோ பண்ணி இவ்வளவு நாள் நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து போகரை ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
அப்போ சொன்னல, பழனியில் போய் உட்காந்தேன், அது ஒரு மாற்றம் எனக்கு வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னது.
ம். ம்.
அதனால் போகரை அப்படியே வழி பண்ணுறேன். ஆனால் என் கூட இருக்கிறது போகரா யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு நீங்களே கொஞ்ச நேரம் இங்கே கண்ணை மூடி உட்காருங்க, சலங்கை ஒலி கேட்கும்.
Okay sir.
அது எனக்கே வந்து முதல்ல ஒரு பயமாக தான் இருந்துச்சு. இப்போ பழகிட்டேன். எனக்கு அது கேட்கலன்னா தான் எங்கடா கேட்கலன்னு நினைக்கிறேன்.
<laughs>
இப்போ கூட நேற்று ஒரு 2 நிமிஷத்தில் படுப்பார். 2 நிமிஷம் இல்லைன்னா கொஞ்சம் லேட்டான என்ன படுக்கலை அப்படின்னு அப்புறம் படுத்தப்போ தான் சரி ஓகே அப்படின்னு.
ம்.
அது மாதிரி நான் வந்து நைட்டு படுக்கும்போது என்னை சுற்றி அப்படியே சலங்கை ஒலி, குழந்தைங்க சலங்கை ஒலிலாம் கேட்கும். யாரோ இருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இந்த வீடை கோயில் மாதிரி நான் நினச்சி வச்சுருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய பேர் செல்ஃபி எடுத்துருப்பாங்க என் வீட்டை, நிறைய பேர் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க.
ம்.
ஏன்னு எனக்கும் தெரியாது.
இப்போ வந்து நிறைய நீங்க வந்து இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து சொல்லி கொடுக்குறீங்க இல்லையா சார்? இதுல வந்து இப்போ நம்மளை நம்ம வந்து ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் சார்?
தண்டால், பைடக், யோகாசனம், இது பண்ணாலும் ஆக்டிவாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ரெண்டாள்.
எப்படி வண்டியை நல்லா தொடச்சி இன்ஜினுக்கெலாம் ஆயில் கரெக்டாக ஊற்றி பெட்ரோல்லாம் கரெக்டாக போட்டு வண்டியோட ஓட்டுறோமோ அது மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான பயிற்சி, சாப்பாடு, இதெல்லாம் இருந்தால் நம்ம வந்து இன்னும் ஒரு சிலர் இப்போ ஒரு 2 வருஷத்துல காரை ஒன்றுலாம் போயிருப்பாங்க. சரி, 25 வருஷம் கார் அப்படியே புதுசாக வச்சுருவாங்கல்ல, அது மாதிரி நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும்.
ம்.
அது நல்லா வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே இருக்கும். அதுக்காக தான் அந்த பயிற்சி பண்ணுறது.
அதே மாதிரி சார் உணவு முறைகளும் வந்து எந்த மாதிரியான உணவு முறைகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டா நம்ம வந்து நல்லா ஆக்டிவா இருக்கலாம், ரொம்ப வருஷம் வாழலாம்?
சாப்பாடு பழைய கஞ்சி,
ம்.
பழைய கஞ்சி தான். நான் பழைய கஞ்சி தான் குடிக்கிறேன்.
Okay sir.
பழைய கஞ்சி சுகர் வரும்னு சொன்னாங்களே, வரலையே எனக்கு.
ஆமா சார்.
இப்போ தான் செக் பண்ணேன், 1.5 மாதம் ஆச்சு, ஃபுல் பாடி செக் பண்ணேன், எதுவுமே இல்லையே. டாக்டரே சொல்கிறாங்க, எங்களுக்கு கூட சில நோய் இருக்குது, உங்களுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னாங்க.
ம்.
பழைய கஞ்சினால தான் இருக்கு, சுகர் வரல, சுகர் வரோம்னாங்களே. அப்புறம் வெள்ளைக்காரன் வந்து ஏமாத்துறானே, டேய் பழைய கஞ்சி குடிக்காத இல்லை, அவன் வச்சுருக்கான், அமெரிக்கா வைக்கிறான். ஒரு பாட்டில் வந்து நம்ம ஊருக்கு 2500 ரூபா பணம் விற்கிறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து குடிக்கிறாங்க, அது உடம்புக்கு நல்லது. எவ்வளோ நோய் வராது தெரியுமா பழைய கஞ்சி குடித்தா? இந்த நீராகாரம் குடித்தா எவ்வளோ நோய் வராது தெரியுமா? இந்த சோறு வடிக்கிற கஞ்சி இருக்குல்ல, அது குடித்தா உடம்பு அப்படியே மினுமினுப்பாயிடும். சோறு வடிக்கிற கஞ்சி இப்போ யாரும் சோறு வடிக்கிறதே இல்லையா, எல்லாம் ஹோட்டலில் தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் இவங்களுக்கு எதுவும் கஞ்சி கிடைக்கும்?
ஆமா.
கிடைக்காது. சோறு வடிச்சோன்னு ஒரு கஞ்சி இருக்குல்ல, அது தலையில் தேய்ச்சாலே தலைமுடி அவ்வளோ அழகாக பட்டு போல இருக்கும். அதெல்லாம் யாரும் பண்ணுறது இல்லை.
ம்.
அந்த காலத்துல எல்லாம் பண்ணோம், நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். வெங்காயம் சாப்பிடுவேன், ஒரு 15 வெங்காயம் பச்சையாக சாப்பிடுவேன், 10 பூண்டு பச்சையாக சாப்பிடுவேன்.
ம்.
இதெல்லாம் நோய் வராது.
ம்.
இப்போ ஹார்ட் அட்டாக் வராது, கேன்சர் வராது, நம்ம தோல் வியாதி வராது. இதெல்லாம் தடுக்கிறது பூண்டு, வெங்காயம். இதை யாரும் சாப்பிட போனால் அது அவன் ஏன் சாப்பிடுவான் அப்படிங்கிறாங்க. நான் நிறைய பேர் சொல்லுவேன், அதெல்லாம் யாருன்னா சாப்பிடுவா அப்படிங்கிறாங்க. சரி போ, நம்ம கூட சொல்கிறோம், நிச்சயமாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்?
ம்.
நான் சின்ன பையன் மாதிரி இருக்கேன்,
ஆமா சார்.
அதனால ஃபாலோ. சரி அவர் அப்போ அதுதான். ஏன்னா நான் வந்து ஆஸ்பத்திரிக்கே போனதில்லை, நானே என்னை பார்த்துக்குவேன்.
Okay sir. Okay sir. இப்போ அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே, அதாவது 25, 30 வயசுலயே வந்து ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரியான நியூஸ்லாம் நிறைய வந்து கேள்விப்படுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
உணவை மென்று சாப்பிடாதான் காரணம்.
ம்.
முதல்ல எச்சிங்கிறது அமிர்தம்.
ம்.
நீங்கள் கூட சொன்னீங்க இதில் எச்சி எச்சி அப்படின்னீங்களா, எச்சி அமிர்தம். அந்த அமிர்தம் வந்து சாதத்தோட நல்லா மென்று சாப்பிடும்போது இந்த அமிர்தம் போய் நம்ம உடம்புல சேரும்.
ம்.
நீங்கள் மாடு எவ்வளோ நேரம் மென்னும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா சார்.
எவ்வளோ நேரம் மென்னும்?
ரொம்ப நேரம் சார் அசை போட்டுக்கிட்டே இருக்கும் சார்.
கரெக்ட். அது சாப்பிட்றோம். அதுக்கு வந்து 2 குடல் இருக்குது.
ம்.
ஒரு குடலில் வந்து இந்த முதல்ல வேக வேகமாக சாப்பிட்றோம். ஏன்னா யாருன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சாப்பிட்றோம். இதை எடுத்து திருப்பி வந்து படுத்துருக்கோம் மென்று சாப்பிட்றோம்.
ம்.
அப்போ மாட்டுக்கு எவ்வளோ அறிவு இருப்பாருங்க இல்லையா? அது மாதிரி எல்லா மிருகமும் இன்னும் எவ்வளோ உயிரினம் மொத்தம் 84 லட்சம் உயிரினம். லாஸ்ட் உயிரினம் நம்ம.
ம்.
ஒரு உயிரினமாக ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்கா? கட்டல.
இல்ல சார்.
ஏன்னா அது எப்படி சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், எங்கே போய் குளிக்கணும், எல்லாமே அதுக்கு தெரியுது.
ம்.
நமக்கு தெரியும். கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா 40 வயசில் ஹார்ட் அட்டாக்கு, 30 வயசில் குழந்தை பெற்றுக்க முடியல, 28 வயசில் கல்யாணம் பண்ணால் ஆண்மை இல்லை.
ம்.
ஏன்னா உணவு, உடற்பயிற்சி இல்லாமல் இந்த பாண்ட் டு வின், நம்ம பிறந்தது ஜெயிக்கிறதுக்கு தான். மென்று சாப்பிட்டு பாருங்களேன், இளமை போதா பாருங்க, போகாது. நீங்கள் அந்த காலம் 120 வயசுங்க, 120 நல்லா மென்று சாப்பிடுவாங்க.
ம்.
டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, உட்காந்து மரியாதை தரையில் உட்காந்து சாப்பிடுவாங்க. தரையில் உட்காரும்போது என்ன ஆகும்னா நமக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து மேலே, ஏன்னா காலை மடக்கி உட்காந்துருக்கேன், ஏன்னா நம்ம காலை தொங்க போட்டுக்கலாமே, பிளட் சர்க்குலேஷன் போக மேலே போகாத, இப்படி போட்டால் மேலே பிளட் சர்க்குலேஷன் போய்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால நான் இதை போடுறேன். அப்போ இதை போட்டு உட்காந்து சாப்பிடும்போது உங்களுக்கு செரிமானம் நல்லா இருக்கும். உடம்புல எல்லா நாடி நரம்புகளுக்கும் அதாவது பிரித்து போகும் உணவு.
ஓகே சார். இப்போ அடுத்ததான் வந்து இந்த விரல்களுக்கு கூட உடற்பயிற்சி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க சார். அது எப்படி செய்யணும்? கொஞ்சம் எங்களுக்காக உங்களுடைய வர்ம கலைகளை ஒரு 2-3 கலைகள் எங்களுக்காக
விரல்கள் வர்மகளை சொல்லணும். உங்களுக்கு
வர்ம கலையும் சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி விரல்கள் எல்லாம் எக்ஸசைஸ்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம்.
முத்திரையை சொல்லியிருப்பீங்க. உடம்புல எல்லா இடத்துக்கும் எக்ஸசைஸ் இருக்குங்க. தலைக்கு எக்ஸசைஸ் இருக்கு, தலை முடிக்கு எக்ஸசைஸ் இருக்கு, கண்ணுக்கு எக்ஸசைஸ், மூக்குக்கு இருக்கு, உதடு இருக்கு, காதுக்கு இருக்கு, கன்னங்களுக்கு இருக்கு, தொண்டை பகுதி இருக்கு, பின்னாடி கழுத்துக்கு இருக்கு, ஷோல்டர் இருக்கு, கைக்கு இருக்கு, மார்பகத்து இருக்கு, தொப்புளுக்கு இருக்கு, தொப்புள்ள என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு இருக்கு, சிறுகுடல், பெருகுடல், மலைக்குடல், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கணையம், அத்தனை உறுப்புக்கும் எக்ஸசைஸ் இருக்கு. அத்தனைக்கும் பண்ணணும், பண்ண நோய் வராது.
என்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் சார்?
இப்போ தண்டால் அடித்தாலே உங்களுக்கு நிறைய நோய் வராது.
ம்.
அப்புறம் நிறையா இப்போ வந்து கிட்னி ஃபெயிலியருக்குலாம் நான் ஒரு யோகா உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதை பண்ணால் கிட்னி நோய் வராது. கிட்னி கையெடுத்து கும்பிடுமா, பாவி நல்லா பண்ணுறியாப்பா, நீ நல்லா இருப்பாங்கம்மா. வயிறு அப்படியே விழுங்குனா குடல் சொல்லுவான், டேய் மாங்காய் பல்லு குடல்லையா இருக்கு, உனக்கு வாயில தான் எனக்கு மென்னு அனுப்புடா அப்படிங்குமா. தமாசா சொன்னா கூட அதான் உண்மை.
ம்.
நீ குடல்ல என்ன பல்லு இருக்கா?
இல்ல சார்.
குடல்ல இருக்கா?
<laughs> இருக்கு சார்.
இருக்கா?
குடல் இருக்கு சார், பல்லு இல்ல சார்.
குடல்ல பல்லு இருக்கா? அதான் நான் குடல்ல பல்லு. அதனால பல்லுல மென்னு தான் அனுப்பணும், கூழாக்கி கொடுக்கணும். தண்ணியே கூழாக்கி குடிங்கிறான், தண்ணியே கூழாக்கி தான் குடிக்கணுங்கிறாங்க. நான் அதனால தான் அப்படி தான் குடிப்பேன், மெதுவாக தான் குடிப்பேன் தண்ணியை.
ம்.
அது மாதிரி எல்லாமே நம்ம பெரியவங்க சொன்னதை நம்ம அப்படியே கடைப்பிடிச்சோன்னா, ஏன் இப்போ டாக்டருங்களே சொல்கிறாங்களே மெதுவாக சாப்பிடுங்க, நம்ம எம்பிபிஎஸ் டாக்டரே சொல்கிறாங்க. அதுக்காக சித்த மருத்துவம்னா அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
கால் உடஞ்சி போச்சுன்னா அவங்க தான் பண்ணணும், பல் உடஞ்சி போச்சுன்னா அவங்க தான் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ போர்க்களத்தில் மண்டையை ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷனா பிரிச்சிருக்காங்க தலையை. நமக்கு தலையில் 3 பிரிவு இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா சார்.
எப்போ பார்த்தீங்க?
இல்ல சார், கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
சுடுகாட்டில் மண்டை ஓடு இருக்கும், அது பார்த்தா தெரியும். 3 பிரிச்சுக்கும், அது உள்ள மண்டையில் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டீங்களே? மண்டையில் எழுத்து இருக்கு, எழுதியிருக்கான், அதெல்லாம் இருக்கு.
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
இது மாதிரி எவ்வளோ இருக்குங்க நமக்கு
படங்கள்ல எல்லாம் பார்த்திருக்கோம்ல சார்.
மண்டை ஓடு.
ம்.
கரெக்ட், நாங்கள் சுடுகாட்டிலே பார்த்தோம்.
<laughs>
மண்டை ஓட்டு கூட எழுத்து பார்த்தேன், நான் நிறைய எழுத்துலாம் பார்த்தேன். இல்லை, அது மாதிரி எல்லாமே இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரே இது, ஒழுக்கமாக இருக்கணும். அது மட்டும் இருந்தாக்க எதுக்கும் பயப்படணும்னா இறைவன் உங்களுக்கு வந்து எல்லா இதுவும் நல்லது அவரே கொடுத்துட்டு இருப்பார்.
ம்.
நான் வந்து எனக்கு அவர் தான் கொடுக்குறாரு. நான் படிச்சா இருக்கேன், 1ஆம் கிளாஸ் போனேன். உங்களை தூரம் உங்கள் டிவியில் உட்காந்து பேட்டி கொடுக்குறேன்னா எனக்கு இறைவன் தான், வேற ஒன்றுமே இல்லை. அதனால் இறைவன் நல்லா வணங்குங்க, அம்மாவை நல்லா வணங்குங்க. இறைவனை கூட அப்புறம் விட்டுறலாம், ஆனால் அம்மாவை வணங்குங்க, அப்பா வணங்குங்க. உணவை வணங்கி சாப்பிடுங்க, தரையில் உட்காந்து சாப்பிடுங்க. நைட்டு 12 மணிக்கு போய் சாப்பிடாதீங்க. 12 மணிக்கு அத்தனை உறுப்பும் தூங்குற நேரம். அந்த தூங்குற நேரத்தில் உணவை போட்டிங்கன்னா குடல் கட்டக்கா முட்டக்கங்கும், குழந்தை பிறக்காது. அதான் அன்றைக்கி எங்கே குழந்தை பிறகு?
ம்.
அதெல்லாம் 9வது பையன் எங்கள் வீட்டில் ஒரு குழந்தைக்கே எல்லாம் டாட்டா காமிக்கிறாங்க.
<laughs>
அதனால் நியாயமாக அது சாப்பிட்டாங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும்.
Okay sir. நிறைவா எங்களுக்காக உட்கார்ந்துட்டே பண்ற மாதிரி ஒரு சில முத்திரைகள் அண்ட் வந்து உடற்பயிற்சிகள் செஞ்சு காட்டுங்க சார்.
ஓகே, கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். கோயிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி சிதம்பரம் கோயிலெலாம் போனீங்கன்னா எல்லாமே முத்திரையில் இருக்கும்.
ம். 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 ம்.
எல்லாம் ஒவ்வொரு சாமி ஒரு சின் முத்திரையில் இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து சமண முத்திரையில் இருப்பாங்க, நிறைய முத்திரை இருக்கும். அந்த முத்திரைகள் எல்லாமே அந்த காலத்தில் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை தெரிஞ்சு செதுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அது நம்ம ஏதோ விளையாட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அத்தனை முத்திரையும் நம்ம உடம்புக்கு என்ன நல்லதுங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறது. நீங்கள் கேட்ட சரியான கேள்வி. அது சில முத்திரை சொல்கிறேன். உடம்பு வலிக்காக இருக்கட்டும், நம்ம உள்ள தியானத்துக்காக இருக்கட்டும், சில முத்திரைகள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
Okay sir.
அதெல்லாம் நேயர்கள் நம்ம பார்த்து பண்ண முடிஞ்சிச்சுன்னா பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு நோய் நொடி வல்லாமல் நல்லா இருக்கணும். நம்ம சேனல் மூலியமாக அந்த அவங்க குடும்பமும் சரி அவங்களும் சரி நல்லா இருக்குது. இறைவனையும் உங்களை எல்லாரையும் வேண்டிக்கிறேன். Tamilnadu Menmakkal. தமிழ்நாடுலாம் எனக்கு உயிர், மேன்மக்கள்னால் அதை விட மேலே உயிர். ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வச்சுருக்க நம்ம யூடியூப்புக்கு என்னோடய வாழ்த்துக்களையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். கேட்டுக்கிட்டு இருக்க அவ்வளோ நேயர்களும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் அனைவருக்குமே வந்து நான் வந்து உங்கள் மனசுக்கு தெரியும் நான் வந்து சாப்பிடணும்னு எப்படி சொல்கிறேன், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்கிறேன். எல்லாரும் மனசுக்கும் அது தெரியும். அதை நீங்கள் மட்டும் பின்பற்றாமல் எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் நிறைய பேர் பார்த்து அதை வந்து உடம்பை நல்லா வச்சுக்கணும். நான் மட்டும் நல்லா இருந்து யாருக்கும் நல்லதில்லை. என் ஏற்று வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், அங்கே எங்கே உலகமே நல்லா இருந்தால் தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். என்னால் மட்டும் யாரும் எதுவுமே சாதிக்க முடியாது. அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது நம்ம சேனல் மூலியமாக உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவும் நான் சொல்கிறது தான், தமிழ் உலகத்தில் மூத்த மொழி, நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழர்கள் அனைவரும் வென்றே தீர்வோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.